சார், இப்போ சுடுகாடு எப்படி சார்? சுடுகாடு ரூட்
இன்னொன்னு கூட பண்ணலாம் இல்லையா சார்? தண்ணி அவுட் இன்லெட் பண்ணலாம் இல்லையா? இன்லெட் மட்டும் பண்ணலாம், அவுட்லெட் இல்லைன்னா கூட பரவாயில்ல.
Dharmapuri மாவட்டத்தினுடைய ஏடி பஞ்சாயத்து நிறைய இருக்கிற நல்லம்பள்ளி ஊராட்சி ஒன்றிய தனி அலுவலர் அவர்களுக்கும், நல்லம்பள்ளி ஊராட்சி ஒன்றியத்தினுடைய வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், கிராம ஊராட்சி மற்றும் வட்டார ஊராட்சி அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சி கலந்து கொண்டிருக்கும் நம்ம ஆதி பவுண்டேஷன் ஆதி மூலம் மற்றும் இந்த கிராமத்தை சார்ந்த ஊர் கவுண்டர், மந்திரி கவுண்டர், நம்ம ஊராட்சி செயலாளர், முன்னாள் தலைவர், துணைத் தலைவர் மற்றும் மகளிர்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஏரி எனக்கு நான் ஒரு வருஷமா சுத்தம் பண்ண சுத்தம் பண்ண நினைச்சேன். ஆனால் பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை. சரி, எந்த பணத்தை வச்சு பண்றது, பணம் ஏன்னா இந்த திட்டத்தில் எதுவும் ஒதுக்க முடியல. அதனால அப்படியே அமைதியா இருந்தேன். அப்புறம் நம்ம ஊர் ஏரின்னு நான் வீடியோ பேசிட்டேன். அது என்ன பண்ணுறதுன்னு தெரியாது சார், நம்ம ஊர் ஏரி சுத்தம்னு சொல்லிட்டு முந்தா நாள் தான் நினைச்சேன். நாளைக்கு காலையில் ஆரம்பிச்சிடணும், ஒரு மாதத்துக்கு முடிச்சாருன்னு சொல்லி. வேற ஏதாவது இருந்தால் கூட பணம் இப்போ ரோடு பணம் ஒதுக்கிடலாம். இப்போ கூட இப்போ ஓம் சக்தி அந்த ஸ்கூலாண்டிருந்து ஜெருக்கு வரைக்கும் ரோடு பூரா தார் ரோடு எல்லாம் முழுமையாக அகலப்படுத்தி முழுமையாக திருப்பி போகிறதுக்கு 3 கோடி பணம் ஒதுக்கியாச்சு.